உங்களை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் அடுத்தடுத்த தேர்வுகளுக்கெல்லாம் போகும் பொழுது அது ஸ்லாஷாக இருந்தாலும் சரி, நீங்கள் உருவாக்கி தந்த பிள்ளைங்க பொது தேர்வுக்கு போகும்போதும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துல அந்த பொது தேர்வு என்கின்ற அந்த தேர்வு உங்களுக்கும் இருக்கின்றது. இன்னும் 6 மாதத்தில் பொது தேர்தல் என்கின்ற தேர்வு எங்களுக்கும் இருக்கின்றது. நீங்களும் வெற்றி பெறுங்கள், நாங்களும் வெற்றி பெறுகிறோம். மாணவ செல்வங்களுடைய நலனுக்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அலுவலர்களை ஒருபோதும்.
அது கை கொடுத்துச்சு என்று சொன்னால், ஒரு காம்ப்ளெக்ஸான சப்ஜெக்டை எளிய முறையில் சொல்லித்தரது கை கொடுத்துருச்சு, பிள்ளைங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருச்சு என்று சொன்னால், தயவுசெய்து உங்களுக்குள்ளாரே அந்த திறமையை வச்சுக்காதீங்க. அதை ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை யூடியூப்ல இல்லை மணற்கேணியில் நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா tamilnadu டில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் கற்றுக்கின்ற அளவுக்கு அதை நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து கொண்டு செல்வதற்கு அது ஒரு ஏதுவாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாருமே குமார் சார்லேருந்து எல்லாருமே பேசியிருப்பாங்க. பல்வேறு கருத்துக்கள் கண்டிப்பாக பரிமாறப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட 34 மாவட்டத்தில் தலைமையாசிரியர்கள் என்னென்னலாம் கருத்துக்கள் சொன்னார்களோ அதே கருத்துக்களை தான் இங்கே, அதை ஒட்டி தான் இங்கே பேசியவர்களும் சொன்னீங்க. பேச இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, பேச வாய்ப்பு இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கருத்துக்கள் தான். இருந்தாலும் உங்கள் வாயிலிருந்து அதை கேட்கும் பொழுது, புதிதாக கேட்பது போல் கேட்கும் பொழுது தான் உங்களுக்கும் ஒரு ஆசை, ஒரு ஊக்கம் வரும். அமைச்சர்கிட்ட நான் பேசிட்டேன்ப்பா, அமைச்சரை வச்சுட்டு என்னோட இந்த கருத்துக்கெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா என்று வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை தயார்படுத்துறதுக்கெல்லாம் பாருங்கள். பல ரீசன்ஸ் இருக்கும் சார். ஃபஸ்ட் டைம் சார், புதுசாக ஒருத்தவங்க வந்து எக்ஸாம் நடத்தும் போது பசங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க சார். சார் டைரக்ட் கொஸ்டின் கேட்டால் எங்கள் பிள்ளைங்க சொல்லுவாங்க சார், 20 + 20 கொடுத்தா 40ன்னு சொல்லுவாங்க சார். ஆனால் அதே குழந்தைகிட்ட அவனுக்கு 100 ரூபா கொடுக்குறேன், நீ கடையில் போய் ஒரு பொருளை இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா மிச்சம் உன்ட்ட எவ்வளோ இருக்குன்னா கொஞ்சம் யோசிக்கிறான் சார்ங்கிறதுலேருந்து, OMR ஷீட்டே அவனுக்கு ஃபில் பண்ண தெரியல சார், வெரி ஃபஸ்ட் டைம் சார்ங்கிறதுலேருந்து, நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு மார்க் எக்ஸாம் நீங்கள் வைங்க. இந்த மாதிரி ஸ்லாஷ் சார்ந்து அந்த மார்க் எக்ஸாம்னா அவனுக்கு OMR fill பண்ணுறது ஃபில்லப் பண்ணாதுங்கிறது அது அது அறிவு சார்ந்தது கிடையாது. அறிவு சார்ந்தது என்பது அந்த கேள்விக்கு அந்த பிள்ளைக்கு பதில் தெரிகிறதா அப்படிங்கிறது அறிவு சார்ந்தது. ஸோ அது நமக்கு தெரிஞ்சா என்று போதும். அதனால தான் இங்கே இப்போ டைரக்டர் சொன்ன மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் என்று வரும்போது காக்னிட்டிவாகவும் நான் காக்னிட்டிவாகவும் சைக்கோமோட்டாராகவும் இருக்க வேண்டும் என்று பேசினார். ஆமாம், அது அறிவு சார்ந்து இருக்க வேண்டும், உணர்வு சார்ந்து இருக்க வேண்டும், ஒரு இயக்கம் சார்ந்து, இதெல்லாம் சேர்ந்தனால தான் இது எல்லாமே எது சொல்லுது? இப்போ எண்ணம் எழுத்தும் திட்டத்திலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன இந்த 3 டொமைன் வந்து உங்களுக்கு பேசும் உங்களுக்கு. ஸோ இதை நம்மளுடைய பள்ளிக்கூடத்தில் முறையாக நாம் பயன்படுத்திக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏதோ ஒரு நாள் வந்தோம், எல்லாம் பேசணும், கருத்துக்களை பரிமாறிக்கிட்டோம், இதுதான் ரிப்போர்ட்டு அப்படின்னு நம்ம போகிறது இல்லாமல், இனி நாளையிலேருந்து நேரம் ஆரம்பிச்சிருப்பீங்க, பட் நாளையிலேருந்து இது சார்ந்த ஒரு சின்ன ஒரு திட்டத்தை நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்க. ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு இப்போ திறன் திட்டம் கொண்டு வந்தோம். திறன் திட்டம் எங்கேருந்து நாங்கள் கொண்டு வந்தோம்? உங்ககிட்டேருந்து வாங்கின இன்புட் மூலமாக தான் திறனுங்கிற திட்டத்தை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நாங்கள் செய்யும் உங்களை, ஏன்னா நாங்கள் சொல்கிறதை நீ செய் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள் நாங்கள் கிடையாது. ஸோ உங்ககிட்டேருந்து கற்றுக்குறோம், உங்கள்கிட்டேருந்து நாங்கள் சில விஷயத்தை வாங்கி அது ஒரு திட்டமாக கொண்டு போகும் பொழுது அது மாணவ செல்வங்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் அட் the maximum உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை தான், உங்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும்ங்கிற ஆசை தான். அதனால தான் இன்னைக்கு நேரடியாக உங்களை பார்த்து இது போன்ற கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று வந்து ஸ்கூலை சார்ந்திருக்கின்றவர்கள்லாம், மிடில் ஸ்கூலை சார்ந்திருக்கலாம், 8ஆம் வகுப்பு வரைக்கும் பிள்ளைகள் நல்லா தயார்படுத்திடுங்க.
அந்த பிள்ளைங்க நல்லா தயார்படுத்தினா இன்னைக்கு நம்முடைய அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய மாடல் ஸ்கூலுங்கிற கான்செப்ட் மூலமாக 9, 10, 11, 12 அந்த குழந்தைகளை நாங்கள் எடுத்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷனை போய் நாங்கள் சேர்க்கும் பொழுது அதில் இருக்கின்ற பெருமையே வேறு எதுலையுமே நீங்கள் பார்த்துட முடியாது. அத்தி பூத்த மாதிரி 5 பேர் 10 பேர் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் சேரானா அது 2 பேர் 3 பேர் தாங்க அடுத்த மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களா இருந்தாங்க. நீங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஏறத்தாழ 1878 பிள்ளைகள் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷனில் போய் சேர்றாங்க. ஏதோ ஒரு கல்லூரியில் சேரல, எல்லாம் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷனில் போய் சேர்றாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் ஆசிரியர் பெருமக்கள் நீங்க தானே. ஸோ நம்மை பொறுத்தவரைக்கும் எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம ஸோ அந்த மைண்ட் செட் சார்ந்த ஒரு புத்தகத்தை ஒரு அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் எழுதியிருக்கிறாருங்க. அதில் அந்த மைண்ட் செட் சார்ந்ததுல ஒரு ஃபிக்ஸட் மைண்ட் செட்டாக பிரிக்கிறார், குரோத் மைண்ட் செட்டாக பிரிக்கிறார். ஃபிக்ஸட் மைண்ட் செட் என்று வரும்பொழுது இந்த பிள்ளையோட மனநிலை இவ்வளவுதான், இவனுக்கு இவ்வளவுதாங்க வரும், எவ்வளவு சொன்னா இவ்வளவுதாங்க வரும். குரோத் மைண்ட் செட்டுங்கிறது வந்து ஒரு வளர்ச்சி சார்ந்திருக்கின்ற ஒரு மனநிலை. அது எப்போ தெரியுமா வரும்? அது நம்ம டீச்சர்ஸ்க்கு மட்டும் தான் வரும். சார் இவனை கொஞ்சம் இப்படி மோல்ட் பண்ணா போதும் சார், இவன் அடுத்த கட்டத்துக்கு வந்துடும் சார். நம்ம திங்க் பண்றோம் பார்த்தீங்களா? அதனால சொல்றேன், நம்ம tamilnadu டீச்சர் அடிச்சுக்கிறதுக்கு உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை. நான் பெருமையோடு சொல்றதுக்கு காரணம் அதான். ஏன்னா அதை பார்த்து பார்த்து அந்த அர்ப்பணிப்புணர்வோட அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவை அது எப்படி சொல்லி தந்தா புரியும். நான் 20 வருஷமா 25 வருஷமா டீச்சரா இருக்கேன், எனக்கு தெரியாத அப்படி இல்லை. நாம ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கிறோம். ஏன் அந்த காலத்துல நம்ம சொல்லி தந்த முறைக்கு அன்னைக்கு இருந்த பிள்ளைங்களுக்கு அன்னைக்கு வாழ்ந்த சூழ்நிலைக்கு அந்த பிள்ளைங்க அது போதுமானதாக இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற குழந்தைக்கு அதே உதாரணத்தை சொல்லி நம்ம பாடம் நடத்த முடியுமா? நீங்க நடத்துறது சரியா இல்லையான்னு வீட்டுக்கு போய் கூகுளை சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஆமா நம்ம டீச்சர் சரியா தான் நடத்திருக்காங்க. அந்த நிலைமைக்கு டெக்னாலஜியும் வந்துருச்சு, தவறு இல்லை. ஆனா அது சார்ந்து நாம் நம்ம எப்படி தயார்படுத்திக் கொள்ள போகிறோம்? மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி இப்ப நீங்க மாதா பிதா கூகுள் தெய்வம் சொல்ற அளவுக்கு நீங்க போயிட்டாங்க பசங்க. ஆனா அந்த டெக்னாலஜி என்று வரும் பொழுது நாம நம்மளுடைய டீச்சர்ஸ் நாம தான் சொல்லித் தர வேண்டும். அதனால்தான் மாண்பு tamilnadu முதலமைச்சர் இந்த நடந்த ஒரு கூட்டத்துல ஆசிரியர்கள் சார்ந்திருக்கின்ற பயிற்சி கூட்டத்தை சொல்லும் பொழுது எல்லாமே ஏஐ சொல்லும் தயவு செய்து நம்பாதீங்க, நம்முடைய ஆசிரியர் சொல்றதை கேளுங்க அப்படின்னு மாணவர்களுக்கும் சேர்த்து அந்த அறிவுரையை அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ பீயிங் அ டீச்சர், நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்களும் நானும் சரி, அரசாங்கத்தோட சம்பளத்தை மாசம் மாசம் வாங்கிட்டு இருக்கோம். We are so happy. ஆனால் வாங்குற சம்பளத்தை நாம ஜஸ்டிஃபை பண்றோமா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ அடுத்த முறை நான் ஸ்லாஸ் சென்டருக்கு வரும் பொழுது சரி, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த முன்னேற்றத்தை பார்த்து நான் மற்ற மாவட்டத்திற்கெல்லாம் இது போன்று நான் ரிவ்யூவுக்கு போகும் பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தை பார்த்து கத்துக்கோங்கப்பா என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு முன்னேற்ற லெவலுக்கு நீங்கள் ரிசல்ட்டை கொண்டு போக வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. எனக்கு வந்து உங்களுடைய சேலஞ்சஸ், உங்களுடைய நடைமுறை சிக்கல்லாம் தெரியாதவன் இல்லை. ஆல்மோஸ்ட் 234 தொகுதிக்கும் நேரடியாக சேர்ந்து ஒரு டீச்சருக்கு என்ன சவாலாக இருக்கின்றது, ஒரு ஹெச்எம்க்கு என்ன சவாலாக இருக்கிறது, ஸ்டூடெண்ட்ஸ் எதை எதிர்பார்க்கணும், ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃப் எதை எதிர்பார்க்கிறார்கள் முதற்கொண்டு ஓரளவுக்கு புரிந்தவனாக தெரிந்தவனாக இருக்கிற காரணத்தினால தான் எல்லாமே அந்த மாவட்டம் இந்த மாவட்டம் நான் சொல்றது இல்லை. காரணம், ஒரு மாவட்டம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துச்சுன்னா இன்னொரு மாவட்டம் 38வது ரேங்க் தான் வந்தாக முடியும்.
எல்லா மாவட்டம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துட முடியாது. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் குவான்டிட்டி பேஸ்ல நம்ம பேசியிருந்தோம். எவ்வளவு பர்சன்டேஜ் தெரியுமா சார் பாஸ் அப்படின்னு குவான்டிட்டி பேஸ்லேயே பேசிட்டு இருந்தோம் நம்ம. ஆனால் இனி வரும் காலத்துல குவாலிட்டி பேஸ்ல நம்ம பேச போறோம். அதனால தான் அப்ஜெக்டிவை கடந்து லேர்னிங் அவுட்கம் சார்ந்து பிள்ளைகள் இந்த புரிதலோடு படித்து விட்டார்களா அது சார்ந்து அசஸ் பண்ணும்பொழுது சார் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியில் இந்த மாவட்டம் தான் சார் ஃபர்ஸ்ட், இந்த மாவட்டம் செகண்ட் சார்னு சொல்லும் பொழுது தான் உங்களுக்கும் சில புரிதல்கள் கண்டிப்பாக வரும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு அதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ இங்கே வரைக்கும் வந்திருக்கிற நீங்கள் களத்தில் நீங்கள் அனுபவம் வாய்ந்திருக்கிறேன் என்று சொன்னாலும் நம்முடைய பிள்ளைங்கள் சார்ந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்கள் being the captain of the ship, HMs, நீங்கள் எல்லாமே அந்த ப்ரெமிசஸ் வளாகத்தை உள்ள நீங்கள் உள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா ஒட்டுமொத்த வளாகமும் உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடணும். ஒட்டுமொத்த வளாகத்தில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, உள்ள யார் வரா, வெளியில் யார் போகிறா என்று 360 டிகிரியில் உங்களுடைய பார்வைகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.